இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் பல இஷ்யூ போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து அவங்களுக்கு தான் சொந்தம், இது வந்து இவங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு சண்டை போயிட்டுருக்கு. ஸோ இது யாருக்கு சொந்தம்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட இங்கே வரல. இதில் எப்படியாப்பட்ட மலைகள் அந்த காலத்தில் இருந்தது, ஸோ அந்த அழகை பார்க்குறதுக்கும் அதில் மலை எவ்வளோ அழகாக இருந்ததும் கோயில் எவ்வளோ அழகாக இருந்ததும் காட்சி பண்ணுறதுக்காக தான் இந்த பழைய ஃபோட்டோஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது கோயில் ரொம்ப அழகாக இருந்திருக்குது. அந்த காலத்தில் எவ்வளோ பராமரித்து வந்திருக்காங்க அப்பயே, அதாவது அந்த வசதிகள் இல்லாத காலத்துலேயும் கோயிலை அவ்வளோ பராமரித்து இருந்திருக்காங்க. கோயிலை பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்திருக்கு. ஸோ நீங்களும் பாருங்கள். இப்போ தான் கோயில் முழுக்க முழுக்க அப்படியே ரெனோவேஷன் செஞ்சு கொஞ்சம் பெரிய அளவில் கொண்டு வந்திருக்காங்க. பட் அந்த காலத்தில் ரெனோவேஷன் செய்யாத போதே அந்த கோயில் ரொம்ப அழகாக இருந்திருக்குது. அப்படியே பாருங்கள் அந்த கோயிலோட அழகை, ரொம்ப அழகாக இருந்திருக்கு. பட் இப்போ ரெனோவேஷன் பண்ணி ரொம்ப பெரிய அளவு கொண்டு வாங்க கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இப்போவும் அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா அந்த பெயிண்ட் அடிக்காமல் எதுவும் பண்ணாமல் அப்படியே பார்க்கும்போது பழமையை பழமையே வச்சுருக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குமோ அந்த அழகுக்கு தான் இந்த கோயிலோட கட்டமைப்பு இருக்குது. ஸோ பாதுகாத்தும் வந்திருக்காங்க.